வணக்கம், நான் உங்கள் சீனி செந்தில். 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் நாள், முதல் சனிக்கிழமை. நாம் இன்று பார்க்க போகிற பதிவு சென்னை பெசன்ட்நகர் அன்னை மாதாவின் திருத்தல வரலாற்று சுருக்கம். சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் குருவாக பணியாற்றிய அருட்தந்தை PT Arulappa அவர்களுக்கு இறைவனின் தாயாம் அன்னை மரியாள் ஒரு நாள் கனவில் தோன்றி தனக்காக இங்கே ஒரு ஆலயம் எழுப்பும்படி பணித்தார். எனவே ஓடைமாநகர் என்று அழைக்கப்படும் குடியிருப்பில் மரியாளுக்கான ஆலயம் எழுப்பும் பணி தொடங்கியது. இப்பகுதி இப்போது எலியட்ஸ் கடற்கரை என்று வழங்கப்படுகிறது. 1971ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் நாள் ஆரோக்கிய அன்னைக்கு குடிசை கோயில் எழுப்பப்பட்டது. 1972ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் நாள் பேராயர் டாக்டர் ஆர். அருளப்பா ஆண்டகை அவர்களால் திருத்தலம் மந்திரித்து திறக்கப்பட்டது. PT Arulappa அவர்களால் முதல் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. நன்றி, வணக்கம்.
இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான அன்னை வேளாங்கண்ணி தாயின் திருநாளை கொண்டாட இதோ இந்த கொடியை நீரே நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல
இப்பொழுது பாடலானது ஒலிக்கப்படுகின்றது.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா உன் அருட்கரங்கள் உலகை அழைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா திசையெல்லாம்.
சிறப்பினில் கூடி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.